ஆயக்குடியில் துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு கபடி போட்டி பரிசளிப்பு விழா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த பழைய ஆயக்குடி பாரதி கலையரங்கத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாணவரணி சார்பாக தொடர் கபடி போட்டி நடைபெற்றன. இந்த போட்டியை பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் விளையாட்டு வீரர்களுக்கு கை கொடுத்து ஆட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்நிலையில் 40 அணிகளுக்கு மேல் கபடி போட்டியில் கலந்து கொண்டு விளையாடினர். தொடர்ந்து ஆட்ட முடிவில் முதல் பரிசான 50,000 ரூபாய் மற்றும் அதற்கு இணையான சுழற்கோப்பையை பழனி தமிழ்நாடு சிறப்பு காவல்துறை அணியினர் தட்டிச் சென்றனர். மேலும் இரண்டாம் பரிசான 40,000 ரூபாய் பணமும் அதற்கு இணையான சுழற்கோப்பையையும் திண்டுக்கல் நகரை சேர்ந்த மகா காளியம்மன் ஸ்டோர்ஸ் கிளப் அணியினர் தட்டி சென்றனர். மேலும் மூன்றாம் பரிசான 30,000 ரூபாய் பணமும் அதற்கு இணையான சுழற்கோப்பையையும் திண்டுக்கல் GDN sports club அணியினர் தட்டிச் சென்றனர். நான்காம் பரிசான 20,000 ரூபாய் பணமும் அதற்கு இணையான சுழற்கோப்பையையும் செட்டியூர் ABNC அணியினர் தட்டி சென்றனர். மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அஸ்வின் பிரபாகர், ஆயக்குடி பேரூர் செயலாளர் சின்னத்துரை, ஒன்றிய செயலாளர்களான சுவாமிநாதன், சவுந்தரபாண்டி, ஆயக்குடி பேரூராட்சி தலைவர் மேனகா ஆனந்தன், துணைத் தலைவர் சுதாமணி, கார்த்திகேயன், இளைஞரணி அமைப்பாளர் லோகநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.